ஹலோ மக்களே, பிரபஞ்சத்தின் ஆசிகள் உங்களை அடையட்டும். Sakthi_goodvibes audio சேனலுக்கு உங்களை வரவேற்கும் நான் உங்கள் சக்தி. தொடர்ந்து கதைகளை கேட்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. அத்தியாயம் 12. மறக்க முடியாதது. மணிமேகலையை முதன்முறையாக பார்த்த உதயகுமரன் அப்படியே பேச்சில்லாமல் நின்றுவிட்டான். அவன் இதுவரை எத்தனையோ அழகிகளை பார்த்திருக்கிறான். ஆனால் அவர்கள் எல்லோருடைய சிறப்பு அம்சங்களை மட்டும் ஒன்றாக கூட்டி ஓவியம் எழுதினாற்போல் ஓர் இணையில்லாத அழகுருவை இங்கேதான் பார்க்கிறான். முதலில் அது நிஜ பெண்ணில்லை, ஒரு அற்புதமான சிற்பம் என்றுதான் உதயகுமரன் நினைத்து கொண்டிருந்தான். ஆனால் அவளுடைய தேகம் அசைவதை பார்த்த பிறகுதான் மணிமேகலையின் தோற்றம் அவனுடைய நெஞ்சமெல்லாம் சென்று நிறைந்தது. மணிமேகலை என்று அழைத்தபடி அந்த பளிங்கு மண்டபத்திற்குள் நெருங்கினான் உதயகுமரன். பரபரவென்று அதன் வாசலை தேட ஆரம்பித்தான். அந்த பளிங்கு மண்டபத்தின் விசேஷம் எல்லா திசைகளிலும் பார்ப்பதற்கு ஒரே மாதிரிதான் இருக்கும். எங்கே வாசல், எங்கே கதவு என்று யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. சிறிது நேரம் அந்த மண்டபத்தை சுற்றி வந்த உதயகுமரன் மிகவும் குழப்பமடைந்தான். கை விரல்களால் சுவர்களை தட்டி தட்டி பார்த்தான். பலனில்லை. கடைசியாக அவன் மீண்டும் சுதமதியிடம் வந்தான். பெண்ணே, இந்த மண்டபத்தின் வாசல் எங்கே? சீக்கிரம் சொல் என்று ஆணையிட்டான். சுதமதி அவனுக்கு உதவ மறுத்துவிட்டாள். இளவரசே, தயவு செய்து உங்களுடைய நேரத்தை வீணடிக்காதீர்கள். மணிமேகலை உங்களுக்கு கிடைக்க மாட்டாள் என்றாள். ஏன், எனக்கு என்ன குறை? நான் அவளுக்கு இணையான அழகன் இல்லையா? நீங்கள் மட்டுமல்ல, இன்னும் சிறப்பான பேரரசர்கள் எல்லோரும் திரண்டு வந்தால் கூட மணிமேகலை யாரும் மணக்க மாட்டார்கள். ஏனெனில் அவள் தவ ஒழுக்கத்தை ஏற்றுக்கொண்டு விட்டாள். சுதமதி சொன்னதை கேட்ட உதயகுமரன் அதிர்ந்து போனான். நிஜமாகவா சொல்கிறாய்? ஆமாம் இளவரசே, உங்கள் தகுதிக்கு சிறந்த பெண்கள் பலர் கிடைப்பார்கள். தயவு செய்து இந்த மணிமேகலையை மறந்து விடுங்கள். அதுதான் எல்லோருக்கும் நல்லது. உதயகுமரன் சிறிது நேரம் மௌனமாக இருந்தான். பிறகு தலையை உலுக்கிக் கொண்டு, இந்த பேரழகியை என்னால் மறக்க முடியாது என்றான். இளவரசே, அவள் அழகி இல்லை, துறவி. இருக்கட்டுமே, அதனால் என்ன? அவளுடைய துறவரத்தால் என்னுடைய காதலை தடுத்து நிறுத்த முடியாது என்று சொன்ன உதயகுமரனை வியப்போடு பார்த்தாள் சுதமதி. இப்போது உதயகுமரன் சுதமதியை கூர்ந்து கவனித்தான். நீ மாதொருவேகன் என்பவனால் கடத்தி செல்லப்பட்ட பெண்தானே? ஆமாம். உன்னை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த மாதொருவேகன் உன்னை ஒரு சமண பள்ளியில் தானே விட்டு சென்றான். பிறகு எப்படி நீ இந்த புத்த துறவிகள் மடத்திற்கு வந்தாய்? அந்த கதையை கொஞ்சம் சொல். சுதமதி சொல்ல ஆரம்பித்தாள்.